வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு CS Koteeswaran அவர்கள். சார் வணக்கம் சார்.
வளவனுக்கும் நேயர்களுக்கும் வணக்கம்.
மகாராஷ்டிரா பேஸ்டாக பார்க்கும்பொழுது உத்தவ் தாக்கரேவை அவங்களுடைய இந்தியா கூட்டணியினுடைய முகமாக, அதாவது கேம்பெயின் சீஃபாக அறிவிக்கிறது, அதுக்கான கன்சென்சஸ் மூன்று கட்சியும் கொடுத்துருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. அப்போ ஒரே முகத்தோடு இந்தியா கூட்டணியும் யார் சிஎம்னு சொல்லாமல் மோடி முகத்தை காட்டி தான் அந்த கூட்டணி அப்படின்னா அந்த ஈக்குவேஷன்ஸ் எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
இந்தியா கூட்டணி தலைவர்கள், குறிப்பாக காங்கிரஸ் கட்சி, உத்தவ் தாக்கரே தான் அவங்க முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னா அதை தயவு செய்து முன்கூட்டியே சொல்லிட்டு களத்தை காணணும். நாங்கள் பிறகு சொல்கிறோம், அப்புறமா சொல்கிறோம், ரூமில் போட்டு சொல்கிறோன்னா ஒரு 5 சீட்டு 10 சீட்டு முன்ன பின்ன போச்சுன்னா ஆட்சி போயிடும். அதுக்கப்புறமா வந்து இது ஜனநாயக படுகொலை, நாங்கள் ஜனாதிபதி கடிதம் எழுதுகிறோம், டீ டிஃபன்லாம் சாப்பிட்டு வரோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இப்போவே அவங்க வந்து தூங்கி கொண்டு இருக்கிறாங்க. இன்னும் விழித்து கொள்ளணும். இவ்வளவு தேர்தல் தோல்விக்கு பிறகும் வந்து அவர்கள் இன்னும் பாடத்தை கற்றுக்கொள்ளலை. தேர்தல் ஆணையம் அறிவிக்கிறவரும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதான் எங்கள் முதலமைச்சர் வேட்பாளர், இத்தனாம் தேதி அவர் பிரச்சாரத்தை ஆரம்பிப்பார். இந்த முதலமைச்சர் வேட்பாளரை அறிவிக்கிறது ராகுல் காந்தி. இவர் பிரதமர், இவர் முதலமைச்சர் ஆவார். இது மாதிரி இவர் யாரெல்லாம் கை காட்டுவாங்களோ அவங்கெல்லாம் முதலமைச்சர் ஆவாங்க. நாளைக்கு அத்தனை முதலமைச்சரும் சேர்ந்து இவரை பிரதமர் ஆக்குவாங்கன்றதாங்க அரசியல். அந்த பிரச்சாரத்தை நோக்கி காங்கிரஸ் போகணும், ஆனால் போக மாட்டேது. நாங்கள் பிரச்சாரத்துக்கு இவரை முன்மொழிகிறோம். என்ன வெங்காயத்துக்கு சொல்லிட்டு போங்க, இல்லை பதவி ஆசை இருக்குன்னா சொல்லுங்க, இல்லை காங்கிரஸ் தான் இது சிஎம் கேண்டிடேட்டாக வரணும். எதுக்கு மக்களை பொறுத்தவரையிலங்க மக்கள்கிட்ட முன்கூட்டி சொல்லுங்க. மக்கள்கிட்ட மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம் வேணுமா வேணாமான்னு. இல்லை உத்தவ் தாக்கரே வந்து செட் ஆகாதுக்குள்ள அப்போ அதை இப்பயே சொல்லுங்க. இந்த ஒத்தையா ரெட்டையா சொல்றது, லாஸ்ட் மினிட்டை சொல், இப்படி பண்ணி பண்ணி தான் நிதிஷ்குமார் பெல்ட் வச்சுன்னு ஓடுற வரலும் உங்களுக்கு தெரியாது. திடீர்னு காலையில் பார்த்துக்கானா டென்ட்டுக்குள்ளே காணோம், பெல்ட் வச்சுன்னா அந்த சர்க்கஸ் கம்பெனியில் போய் சேர்ந்துட்டார். இந்த சர்க்கஸ் கம்பெனிலேருந்து சர்க்கஸ் கம்பெனிலலாம் பார்த்தீங்கன்னா அப்படிதான், இங்கே கொஞ்ச நாள் இருப்பாங்க, அதுக்கப்புறம் டென்ட் வச்சு போனோன்னா அந்த சர்க்கஸ் கம்பெனி அப்படி சேர்ந்துருவாங்க. அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா வேற ஒரு இது இடத்துல இருப்பாங்க. அந்த மாதிரி கூடு விட்டு கூடு பாயிற மாதிரி ஆகிடக்கூடாது. அதனால முன்கூட்டியே சொல்லிட்டு நீங்கள் தேர்தல் வேலையை ஆரம்பிச்சிடணும். தேர்தல் ஆணையம் சொல்கிற வரலெல்லாம் அது வரலெல்லாம் காத்துக்கிட்டு இருந்தால் அது செட் ஆகாது. இந்த இந்த தொகுதி இத்தனை தொகுதி பிரிக்கிற இந்த தொகுதிக்கு இவர் இவர் வேட்பாளர், காங்கிரஸ் சார்பாக இவர், அந்த கட்சி வேட்பாளர், அந்த பஞ்சாயத்து கிஞ்சாயத்து எல்லாத்தையும் இப்போவே ஆரம்பித்து இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லிட்டு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் அப்போ ஆட்டோமேட்டிக்காக தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு அழுத்தம் வரும். இப்போ என்னப்பா அவங்க பிரச்சாரத்துக்கு போகிறாங்கன்னு இன்னும் டேட் அறிவிக்கலன்னு சொல்லிட்டு கோர்ட் பார்த்து கேட்கும், பொதுமக்கள் பார்த்து கேட்கும் தேர்தல் ஆணையத்தை.
அஜித் பவார் அவர் தனியாக அவருடைய யாத்திரை ஒன்றை தொடங்கி போயிருக்கிறார். மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி கிட்டத்தட்ட நம்ம சசிகலா அவர்கள் நிகழ்ச்சி மாதிரின்னு அதை நம்ம எடுக்கலாமான்னு தெரியல. பட் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி அப்படின்னு அவர் போறாரு. எலெக்ஷன் வரைக்குமே அதை கொண்டு போகலாங்கிறாரு. கூட்டணிக்குள்ளே இருந்தாலும் தனியாக கட்சின்னு அவர் ஒரு ஸ்கோரை நகர்த்துறது அந்த கூட்டணி கட்சி முதல்ல ரசிக்குமா? அதுவும் குறிப்பாக பிஜேபி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில்.
எந்த ஒரு கட்சி தலைவராக இருக்கட்டும், அது யாராக இருக்கட்டும், மக்களை போய் சந்திக்கிறாங்க, ரேலி போகிறாங்கன்னா அவங்க ஒத்த ஓட்டுக்காராக இருந்தாலும் சரி, இந்த நாட்டை ஆளக்கூடிய சக்தி படைத்தவர்களாக இருந்தாலும் சரி, அதை முதல்ல நம்ம வரவேற்கணும். ஏன்னா அப்போ ஏன் இப்போ அஜித் பவார் போகிறார் அப்படின்னா, அவருக்கு தெரிஞ்சிருக்கு தன் கட்சியில் ஏதோ சரியில்லை, மக்களோட செல்வாக்கு நம்ம இழக்கிறோம், மக்களோட செல்வாக்கு நமக்கு வேணும்னு நினச்சிக்கிட்டு அவர் மக்கள்கிட்ட போகிறார். அந்த வகையில் அதை நம்ம வரவேற்கணும் முதல்ல. யார் போனாலும் சரி அதை வரவேற்கணும் முதல்ல. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, ஏன் இதை பண்ணுறாரு, அவங்க கூட இருக்க கூட்டணி கட்சிகள் இதை விரும்புவாங்களா அப்படின்னு பார்த்தா, ஆல்ரெடி அங்கே வந்து ஆர்எஸ்எஸ்க்கு இவர் இருக்கிறது பிடிக்கல அப்படின்ற மாதிரி தான் செய்தி வருது. அப்படி இருக்கும்போது இவர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது அது அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னன்னா, அங்கே முதலமைச்சர் கேண்டிடேட்டே யாருன்றது இன்னும் இதாகல. இவர் அந்த கூட்டணியில் இருக்க போறாரா இல்லையான்னு தெரியல. ஆனால் இவர் ஒரு சைடு பேரணி போறாரு அப்படின்னும் பொழுது, இப்போ இந்த பஞ்சாயத்தே முடியல, அவர் என்னப்பா அவர் பேரணி போறாருன்ற மாதிரி அந்த ஒரு ஒரு விமர்சனங்கள் உள்ளக்குள்ளே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதை பார்க்கணும், அது எப்படி பேன் அவுட் ஆகுதுன்றது பார்க்கணும்.
ஏன்னா ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் எல்லாருமே எய்ம் பண்ணுறது 100 சீட்டாச்சும் கண்டெஸ்ட் பண்ணணும்னு. ஆனால் அங்கே 228 தான் இருக்குது, அவங்க 3 கட்சி தான் இருக்காங்க. இது போக குட்டி குட்டி கட்சிகளை அகாமடேட்டும் பண்ணணும். ஒரு சீட்டு ஜெயிச்ச அஜித் பவாருக்கு இப்போ எம்பி எலெக்ஷனில் 80 சீட்டு வரைக்கும் எப்படி கொடுக்க முடியுங்கிற கேள்வி நியாயமாக தான் இருக்கும். பட் அவர் அதை கிளைம் பண்ணுறாருங்கிறத பார்க்குறோம். முதலமைச்சர் வேட்பாளராக இப்போ நீங்கள் என்ன அறிவிக்கலைன்னா, நான் இவ்வளோ ஆண்டுகள் இந்த 2.5 வருஷம் நான் ஆண்டது மேலே நம்பிக்கை இல்லைன்னா கூட்டணியை அறிவிக்கிற மாதிரி இருக்குமே அப்படின்னு ஒரு நெருக்கடி ஷிண்டேக்கு உருவாகும்ல.
இல்லை, ஷிண்டேக்கு நெருக்கடி இருக்குது, ஃபட்னாவிஸ்க்கு நெருக்கடி இருக்குது, அஜித் பவாருக்கு நெருக்கடி இருக்குது. மூன்று பேரையும் தாண்டி ஐயா அமித்ஷாக்கு பெரிய நெருக்கடி. ஐயா அமித்ஷாக்கு என்ன பெரிய நெருக்கடின்னு பார்த்தா, மகாராஷ்டிரா ஒருவேளை அவங்க கையை விட்டு தோக்குறாங்கன்னா, இந்த பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி பிஸ்னஸ் கேப்டன்ஸ்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து இவங்களுக்கு வணக்கம் வைக்கிறத குறைச்சிக்கிட்டு, இல்லை இவங்களோட அந்த வணக்கத்துக்கு வைக்கக்கூடிய அந்த தோரணையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாறும். ஏன்னா மகாராஷ்டிராவோட சீஃப் மினிஸ்டர்ன்றது it's very very powerful post. உங்களுக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிலே வந்துட்டு இருக்குல்ல ஒன் ஆஃப் the ரொம்ப முக்கியமான சிஎம் போஸ்ட்டுன்னு பார்த்தா அது மகாராஷ்டிரா சிஎம் போஸ்ட். காரணம் என்னென்னா, வியாபாரத்தலம், வருமானத்தலம், அந்த தளத்துக்கு முதலமைச்சர் யாருன்றது அங்கே பஞ்சாயத்து. அப்படின்னு இருக்கும்போது அந்த ஸ்டேட்டில் வந்து ஒருவேளை அடி வாங்குறாங்கன்னா அது வந்து சிக்கலாயிடும். நாளைக்கு மகாராஷ்டிரா சீஃப் மினிஸ்டர் வந்து ஒரு ஒரு குரல் கொடுக்குறாரு, ஒரு விஷயத்தை பேசுகிறாருன்னா அதனுடைய துணி வேறு, தோரணை வேறு, அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் யோசிப்பாங்க. அதனால் இந்திய கூட்டணியை விட பாஜக கூட்டணிக்கு நெருக்கடிகள் அதிகம். ஆனால் இந்திய கூட்டணி தலைவர்கள் அந்த நெருக்கடியை பயன்படுத்திக்க மாட்டாங்க. அதாவதுங்க, சும்மாலாம் ஜெயிக்கக்கூடாது, ஒரு ஒயிட் வாஷ்ன்னு வாங்கல்ல கம்ப்ளீட்டாக, அந்த மாதிரி ஒரு தேர்தல் வெற்றி பெறணும்னா இவங்க இவங்களோட வேலைகளை முன்கூட்டியே ஆரம்பிக்கணும், ஒவ்வொரு மாநிலமாக போகணும். ஆனால் அவங்க பாருங்கள், இன்னும் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லாமல் அப்படியே இழுத்துக்கிட்டு பொறுமையாக அந்த காங்கிரஸ்க்குன்னு ஒரு ஒரு தோய்வு ஒரு இது இருக்குங்க, கடைசி நிமிஷத்தில் எல்லாத்தையும் பண்ணுறது, அது அவங்களோட சாபக்கேடு. அது என்னென்னா, நிறைய பேர் வந்து பணக்கார பாலிடிக்ஸ் பண்ணுறவங்க, அந்த கீழே இருந்து வந்த அந்த தலைவர்கள்லாம் நிறைய பேர் போயிட்டு இந்த குடும்ப அரசியல்னால மேலேருந்து அப்படி அப்படியே அந்த நுனி நாக்கில் இங்கிலீஷ் பேசுறது அந்த மாதிரி அப்படி தான் பண்ணுறது. இப்போ ராகுல் காந்தியாவது சரி, நமக்கு இந்த ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது, யோசிச்சு பாருங்க, நம்ம ஒரு 1000 விமர்சனம் பண்ணுறாங்க. 25 வருஷமாக கிட்டத்தட்ட மோடி வந்து ஆட்டி அசைக்க முடியாத இடத்துல இருக்கார்.
இப்போ 15 வருஷம் இப்போ பிரதமர் கம்ப்ளீட் பண்ணுவார் போல தெரியுது. இப்போ இவங்க இந்த மாதிரிலாம் அரசியல் பண்ணி தான். இதே நான் முன்னாடி நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு ஆட்சி ஒவ்வொரு மாநிலமாக காலி ஆயிடுச்சுன்னா இந்த ஆட்சி நீடிக்காது, கவுந்துரும். அப்போ அதற்கு உண்டான நகர்வுக்கு ராகுல் காந்தியோ இல்லை காங்கிரஸ் கட்சியோ அவங்க செல்கிறதா அப்படின்றதான் கேள்வி. அதில் ரொம்ப ஸ்லோவாக போகிறாங்கன்றது என்னோட புரிதல்.
அதாவது ஒரு எதிர்கட்சிக்கான அந்த ஸ்பேஸை, அந்த ப்ரெசன்ஸையே மீடியாலையும் சரி சமூகத்துலையும் இன்னும் ஃபீல் பண்ண வைக்கக்கூடிய இடத்துக்கு வரலன்னு சொல்ல வரீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
வரல வரல வரல.
இப்போ ஹரியானா அப்படிங்கிற இடம் வந்து அஃப்கோர்ஸ் பிஜேபி கடந்த முறையே கொயலிஷனாக தான் அதை ஃபார்ம் பண்ணக்கூடிய இடத்துக்கு வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு 5-6 சீட்டு துண்டு விழுந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இவர் கட்டார் வந்து 10 ஆண்டுகள் ஆட்சி நிறைவு செஞ்சு 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சியோட போகிறாங்கன்னும் போது இவர் பூபேந்திர சிங் ஹூடா சொல்கிறாரு, நாங்கள் தனியாகவே ஜெயிச்சிருவோம், எங்களுக்கு கூட்டணியெல்லாம் கூட இப்போதைக்கு இன்றைக்கி இருக்க ஸ்டேட் நிலைமையில தேவையில்லை அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறாரு. இது ஒரு லோக்கலில் இருக்கக்கூடிய தலைவர் ஒரு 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 மிதமிஞ்சிய கான்ஃபிடன்ஸ், ஓவர் கான்ஃபிடன்ஸை சொல்கிற மாதிரி பார்க்க வேண்டியிருக்கா? இல்லை இந்தியா அலையன்ஸ்ன்னு கொடுத்து ஒரு 4-5 சீட்டு ஆம் ஆத்மிக்கோ அகிலேஷ்கோ அகாமடேட் பண்ணணும்னா பண்ணுற இடத்துக்கு போகிறதானே கரெக்டாக இருக்கும்.
அதாங்க ரெண்டு விஷயம். ஒரு கூட்டணின்னு போயிட்டு சீட்டை குறைச்சிட்டு கூட்டணியில் நின்று அப்படி வெற்றி பெற்றா அது வந்து ஹரியானாவில் எப்படி நம்ம பிஜேபி ஆட்சியை விட்டு அகற்றணுமோ அதே மாதிரி பிஜேபியை மத்தியத்துலேருந்தையும் அசைக்கிச்சு நம்மளால் முடியும் அப்படின்ற அந்த தேசம் முழுக்க ஒரு தெம்பை கொடுக்கும். இல்லை நாங்கள் வந்து மம்தா பானர்ஜி வந்துட்டு கூட்டணிலாம் வச்சுக்கல, வெஸ்ட் பெங்காலில் பிஜேபியை நாங்களே தோக்கடிச்சிட்டு பிஜேபியை எதிர்த்து நாங்கள் சப்போர்ட் பண்ணோம், காங்கிரஸோட அங்கே டெல்லியில் சப்போர்ட், இங்கே ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. இதில் ரெண்டு காம்போசிஷனுமே ஜெயிச்சிட்டா பிரச்சனை கிடையாது. நீங்கள் தனியாக போகிறதுனாலையோ சேர்ந்து நிற்கிறதுனாலையோ பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் ஒருவேளை தோத்துட்டீங்க, இந்த காம்போசிஷன் ஏதோ சிக்கலாகி நீங்கள் தோற்று போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஹரியானாலேயும் வந்துட்டு அடுத்த முறை திருப்பி பிஜேபி வரலாம், இல்லை ரெசார்ட் பாலிடிக்ஸ் வரலாம், என்ன வேணால் ஆகும். அதனால் ஜெயிக்கிறது அப்படின்றது நல்ல ஒரு நல்ல மார்ஜினோட ஒரு 10-15 எம்எல்ஏ குறைஞ்சபட்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி ஒரு 20 எம்எல்ஏ அந்த மாதிரி ஜெயிச்சுட்டு எதிர்கட்சின்றது சின்னதாக அளவில் இருக்கும். எதிர்கட்சி வந்து ஒரு 15 பேரை விலைக்கு வாங்கினா இல்லை ஒரு 10 பேர் ரெசார்ட்டுக்கு தூக்குனா ஆட்சி மாறும் அப்படின்ற மாதிரி வராமல் வர்றோம். அதற்கு எது உகந்ததோ அதை செய்யணும். அப்போ அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி வந்து காங்கிரஸ் வந்து ஹரியானாவில் ஒரு ஸ்ட்ராங் ஃபோர்ஸ். இப்போது பஞ்சாபில் வந்து ஆம் ஆத்மி கட்சி சொன்னாங்க, இல்லை இல்லைங்க நாங்கள் தனியாக தான் போக போகிறோம் நாங்கள். அது கடைசியில் காங்கிரஸ் தனியாக தான் போச்சு, கடைசியில் அது காங்கிரஸ்க்கு ஒரு ஆதரவான ஒரு நிலையாக மாறுச்சு. அப்போது இதெல்லாம் வந்து இது எப்படி டேர்ன் அவுட் ஆகும், எப்படி மாறும் அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனால் அங்கே இருக்கக்கூடியவர்கள் அதை வந்து ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஏன்னா அது அந்த மாநிலத்தோட ஒரு அரசியலோட கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஜம்மு காஷ்மீர் வந்து பிஜேபி தோக்குது, ஹரியானா பிஜேபி தோக்குது, ஜார்க்கண்ட் பிஜேபி தோக்குது, மகாராஷ்டிரா தோக்குது அப்படின்னு ஒரு வாதத்துக்கு வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். தொடர்ந்து ஒவ்வொரு மாநிலமாக தோத்துட்டு வந்துச்சுன்னா பிஜேபிக்கு வந்து இந்த ஆட்சி 5 வருஷம் கம்ப்ளீட் பண்ணுறதே பிரச்சனை. மோடி அவர்களோட ஆட்சி நாட்கள் என்னப்பட ஆரம்பிச்சு.
நம்ம எடப்பாடிக்கு இங்கே 8 தோல்வி 9ன்னு சொல்கிற மாதிரி அங்கே 4 தோல்வி நரேந்திர மோடிங்கிற ரேஞ்சுக்கு கூட ரைமிங்காக போடணுன்னா போட்டுக்கலாங்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி வந்துடும்
இப்போ ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். இப்போ மகாராஷ்டிரா பேஸ் அப்படின்னும் போது ஆர்எஸ்எஸ்னுடைய பேஸ்டியன் அவங்க நூற்றாண்டை இன்னும் சில வாரங்களில் எட்டி தொடங்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்குள்ளே இன்னும் ஒரு ஃபைனல் இது வரலை. ஏன்னா அந்த லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி அவங்க விட்டதுனால தான் யூபியிலலாம் பெரிய அடி வாங்கியிருக்கோங்கிறதுனால அதை ஒரு வர வரைக்கும் ஒரு சின்ன பாஸ் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்காங்க. இந்த ஆண்டின் இந்த மாதத்தினுடைய கடைசியில் 3 நாட்கள் ஆர்எஸ்எஸ் பிஜேபி கோஆர்டினேஷன் மீட் கேரளாவில் நடக்குது. அமித்ஷாவும் ஒரு தத்தாத்திரேய ஹொசபல்லாவும் மீட் பண்ணுறாங்க. சில கன்சென்சஸ் வர வேண்டி இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ ஆர்எஸ்எஸ் சில காலை எடுத்துட்ட பிறகு, ஏன்னா இங்கே தேசிய தலைவரை இன்னும் ஃபில் பண்ணல பிஜேபிங்கிற கட்சியில், அதே போல் மகாராஷ்டிரானுடைய சிஎம் ஃபேஸ், இதெல்லாம் ஒரு கன்சென்சஸ்க்காக ஒரு இது தள்ளி போடப்பட்டிருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக. ஏன்னா வந்து ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் பிரச்சனைகள் இருக்குது. ஐயா நிதின் கட்காரியோட ஒரு சில கேள்விகள், ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பாஜக தலைவருக்கு எதிராக இருக்குது. அது மக்கள் சார்ந்த நலன் வேறு பேசிட்டார் அவர். இந்த ஜிஎஸ்டி 18% மருத்துவ காப்பீடுகள்லாம் இருக்கக்கூடாதுன்றதெல்லாம். அப்போது அவர் எதையோ ஒரு கருத்தை சொல்ல வராரு, அவர் ஏதோ அவருக்கு ஒரு விஷயம் நெருடலாக இருக்குது. இது ஐயா நிதின் கட்காரியை பொறுத்தவரை. ஃபட்னாவிஸ் அவர்களை பொறுத்தவரை வெளிப்படையாக சொல்லலை என்ன பிரச்சனை ஏதுன்றது. அப்போது இதெல்லாம் பார்க்கும்போது இந்த சைடு வந்து பிஜேபியில் வந்து ஆர்எஸ்எஸ் எங்களுக்கு இருந்தாலும் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஜேபி நட்டா தேர்தலுக்கு முன்னாடி பேசினது ஞாபகம். அதே மாதிரி ஆர்எஸ்எஸ்ல ஒரு சில முக்கிய தலைவர்கள், முன்னணி தலைவர்கள்லாம் சொன்னால் ஒரு சில பேர் தங்களே கடவுளாக நினச்சிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. அப்போது அந்த கசப்பு என்பது திட்டவட்டமாக தெரியுது, அது வெளிப்படையாக அவங்களும் பேசுகிறாங்க, அது இருக்குது. உத்தரப்பிரதேசத்தில் தோத்துது தெரியுது. அப்போது ஆட்டோமேட்டிக்காக சரி இப்போதைக்கு இந்த மனசு கஷ்டமாக இருக்குது, இதை கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டுட்டு உட்காந்து பேசினா இது முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி தான் பிஜேபியும் ஆர்எஸ்எஸ்மே அதை பார்க்குறாங்க. இன்னொன்று அவங்களுக்குள்ளே அடிச்சுக்குவாங்க, பிடிச்சிக்குவாங்க, ஆனால் வந்து கடைசி நேரத்தில் ஒத்துமையாயிடும். அந்த ஒரு தன்மையை நோக்கி அவங்க போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும்.
ஏன்னா பவர் அப்படிங்கிறது அதை ரிட்டைன் பண்ண வேண்டியது கண்டென்டரில்.
ஆமாம், பவரை ரீட்டைன் பண்ணும், அந்த பதவி இருக்கணும், அதிகார சுகத்தை அனுபவிக்கணும், அதிகார மையம் நம்ம கையில் இருக்கணுன்றது ஆர்எஸ்எஸும் விரும்பும், பிஜேபியும் விரும்பும். அப்போ ரெண்டு பேருமே வந்து நம்ம ஒரே மாதிரி தானே, ஒரே குட்டையில் உருண மட்டும் தானே, நம்ம எதுக்கு பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கணுன்ற மாதிரி அந்த குறைந்தபட்ச அந்த கருத்துக்கு ஒத்துமையாவாங்க. எல்லாருமே ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி மாதிரி முரண் பிடிச்சிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இவரை சேர்க்க மாட்டேன், அவரை சேர்க்க மாட்டேன், ஆட்சி வந்தால் முதலமைச்சர் நீங்கள் பார்த்துக்கங்க, பிரதமராக இருக்கணும்னா ஆர்எஸ்எஸ் சேர்த்துக்கோங்க அப்படின்னா மோடி ஐயா அதை ஏற்றுக்குவார். அவருக்கு அந்த புரிதல் அதிகம். இங்கே இருக்கக்கூடிய அதிமுக தலைவர்கள் போல கிடையாது. அதனால் அந்த ஒரு வாய்ப்பு வந்து அவங்க எதுக்கு அந்த வாய்ப்பு தள்ளி போடுறாங்க, இல்லை அந்த பிரச்சனையை பேசி முடிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அந்த கன்சென்சஸ் வரணுன்றதுக்காக கூட இருக்கும்.
இந்த தேர்தல் ஆணையம் ஒரு கிளைம் பண்ணுறாங்க, ஃபோர்ஸஸ் எங்களால் மேனேஜ் பண்ண முடியாது, ஜம்மு காஷ்மீர்னும் போது இன்னும் கூடுதலாக அங்கே நாங்கள் தேவைப்படும். அது போக ஃபெஸ்டிவல் சீசன் எல்லாம் வருது. மகாராஷ்டிரா வந்து கோலாகலமாக இருக்கும், விநாயகர் சதுர்த்தி, தீபாவளி, நவராத்திரி அப்படின்னா. அப்போ ஜார்க்கண்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு நவராத்திரி எல்லாம் கிடையாதா? இல்லை இங்கே இந்த பக்கம் இருக்கிறவங்க?
இது வந்துங்க முழு சோத்துல, அதாவது முழு பூசணிக்காய் சாப்பாட்டில் வச்சு மறைக்கிறது, அவங்க சோத்துல வச்சு மறைக்கிறாங்க. அந்த மாதிரி இது அபட்டமான விஷயம். இந்த நாட்டில், இந்திய திருநாட்டில் நிகழ்ச்சிகளுக்கோ இல்லை விழாக்களுக்கோ பஞ்சம் கிடையாது. விழாக்கள் நடக்கிறது நடக்கும். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ விநாயகர் சக்தி கும்பிட்டுட்டு இவ்வளோ பெரிய கொழுக்கட்டை செஞ்சு பொழுதும் உட்காந்து சாப்பிட்டுன்னு இருக்க போகிறாங்களா மகாராஷ்டிரத்தில்? சாமி கும்பிட்டா காலைல சாமி கும்பிட போகிறாங்க, சாயந்தரம் முடியும் போது 3 நாள் கழிச்சு புள்ளையர் எத்தனை போய் ஆற்றுல கரைக்கிறதோ, கிணத்துல போகிறதோ, இல்லை குளத்துல போகிறதோ, இல்லை கடலில் கரைக்கிறதோ அவங்க கழிச்சிட்டு போகிறாங்க. உங்கள் வேலை அதுவா? அப்படியே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தால் என்ன, இந்த ராகு காலம் யமகண்டம் அது ஒண்டி தான் பாக்கி, நல்ல நாள் கெட்ட நாள் அதையும் சேர்த்து பாருங்கள். அதாவது நீங்கள் சொன்னது தான். அப்போது ஹரியானாக்கு வச்சுட்டீங்க, ஜம்மு காஷ்மீருக்கு வச்சுட்டீங்க, சரி. அப்போது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு நடந்தது இல்லை தேர்தல். இப்போ உத்தரப்பிரதேசம் ஒரு பெரிய மாநிலம், உத்தரப்பிரதேசத்துக்கு பிரித்து பிரித்து நடத்துனீங்க. அந்த மாதிரி ஃபேஸஸ் அறிவிச்சிட்டு ஃபேஸஸ்னால் கூட பரவாயில்ல, ஃபோர்ஸஸ் இல்லைன்றதெல்லாம் எங்க மூன்றாவது பெரிய இராணுவத்தை வச்சுருக்கிறோம் நம்ம. நம்மளால முடியலன்னா அப்புறம் வேறு யாரால முடியும்? மற்றதெல்லாம் பேசுறீங்க. ஓ, அப்போது அந்த 10 வருஷத்துல நீங்கள் வளரல, தேர்தல் ஆணையத்துக்கு கூட ஃபோர்ஸ் பத்தாத அளவுக்கு தான் இருக்குது தேர்தல் ஆணையத்தோட நிலைமை. சரி, இதையாச்சும் வெளிப்படையாக சொல்லுங்க அப்போ.
பார்ப்போம் சார். பிரதமர் மோடி அவர்களுக்கு இது புதுசு தான். ஆட்சி நடத்துவதற்கு கேபினெட்டுக்குள்ள கன்சென்சஸ் எதிர்பார்ப்பதும், தேர்தலுக்காக தங்களுடைய மற்ற ஆர்கனைசேஷன்ஸ் RSSஓ இந்து முன்னணியோ மற்ற அமைப்புகளோட கன்சென்சஸ் எதிர்பார்ப்பது அப்படிங்கிறது அவர் கிட்டத்தட்ட 2002லேருந்து பவரில் இருந்தாலும் கூட இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாகத்தான் இருக்கும். ஒரு கோயலிஷன் சர்க்காரை நோக்கி இந்திய அரசு நகர்ந்திருப்பது என்பதும் கூட 10 ஆண்டுகளுக்கு பிறகு அது ஒரு வகையில் பல இண்டிபெண்ட் பாடிஸ்க்கு ஒரு மூச்சு விடக்கூடிய இடமாகவும் மாறி இருக்கு. இது அடுத்தடுத்து எப்படி போகுதுங்கிறத பார்க்கலாம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.